அண்மை செய்தி, அடுத்த பதினைந்து நாட்களுக்கு அயோத்திக்கு வர வேண்டாம் என ராம ஜென்மபூமி அறக்கட்டளை வேண்டுகோள் விடுத்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ரமேஷ் வழங்கிட கேட்கலாம். ரமேஷ் வணக்கம், காரணம் என்ன, மேலும் விவரங்கள் என்னென்ன?
வணக்கம். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியாவில் உள்ள ராமர் கோவிலுக்கு அடுத்த பதினைந்து நாட்களுக்கு பக்தர்கள் வருகை தர வேண்டாம் என ஸ்ரீ ராம ஜென்ம பூமி தீர்த்த கஷேத்திர அறக்கட்டளை வேண்டுகோள் ஒன்றை விடுத்திருக்கிறது. இதற்கான காரணம், உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் மகா கும்பமேளாவில் கலந்து கொள்வதற்காக தொடர்ந்து பக்தர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. மகா கும்பமேளாவில் பக்தர்கள் நீராடிய பிறகு அயோத்தியாவும் கூடிய இடமாக காசியில் இருக்கக்கூடிய
யோகா ஆரோக்கியத்தை மட்டும் இல்ல, வருமானத்தையும் கொடுக்குது. இங்க ஒருத்தர் யோகா கிளாஸ் நடத்தி வருஷத்துக்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃபிரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
விஸ்வநாதர் ஆலயமுமாகவும் இருக்கிறது. இந்த நிலையில் கடந்த மூன்று நாட்களாக அயோத்தியாவில் உள்ள ராமரை தரிசிக்க வருகை தரக்கூடிய பக்தர்களின் எண்ணிக்கை பல மடங்கு அதிகரித்திருக்கிறது. நீண்ட தூரத்திற்கு பக்தர்களுடைய வரிசை காத்திருப்பதை காட்சிகள் வாயிலாக காண முடிகிறது. இது போன்ற ஒரு சிறிய நகரத்திற்கு ஒரே நேரத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கையாள்வது என்பது மிகவும் சிரமமாக இருக்கிறது. இது போன்ற ஒரு சூழ்நிலையில் நாளைய தினம் மௌனி அமாவாசை என்று சொல்லப்படக்கூடிய தை அமாவாசை நடைபெற இருக்கிறது. நாளை ஒரே நாளில் மட்டும் சுமார் பத்து கோடிக்கும் அதிகமானவர்கள் மகா கும்பமேளாவில் நீராடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அவர்கள் அங்கே நீராடி விட்டு அடுத்ததாக அயோத்திக்கு தான் வருகை தருவார்கள். அப்படி வருகை தரும்போது பெருமளவிலான மக்கள் தொகையை ஒரே நாளில் கையாள்வதும் அவர்கள் அனைவரும் ஒரே நாளில் தரிசனம் மேற்கொள்வதும் இயலாத ஒன்று. இதன் காரணமாக மக்கள் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கிறது. இதுபோன்ற சூழலில் விரும்பத்தகாத சம்பவங்கள் ஏற்படுவதை தவிர்க்கும் விதமாக மக்கள் பதினைந்து நாட்களுக்கு வர வேண்டாம் என்ற ஒரு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அயோத்தியா மற்றும் அதனை சுற்றியுள்ள மாவட்டங்கள், பகுதிகள், மாநிலங்களில் இருந்து யாரும் வருகை தர வேண்டாம் எனவும், இதன் மூலம் நாட்டில் தொலைதூரத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய பக்தர்கள் எளிதாக தரிசனம் மேற்கொள்வதற்கு வசதியாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி ரமேஷ்குமார்.